ஆரோக்கியம்னு நினச்சி உங்கள் குழந்தைகளுக்கு தினமும் இந்த பிஸ்கட்டை கொடுக்குறீங்களா? இல்லை மதியம் பசிக்கும்போது இந்த டூ மினிட்ஸ் நூடலை சாப்பிட்றீங்களா? அதுவும் இல்லைனா வேலைக்கு நடுவில் இந்த பாட்டில் ஜூஸ் தான் ஹெல்த்துன்னு நம்பிட்டு இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. இந்த கலர் கலர் பேக்கெட் முன்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கே இதையெல்லாம் தூக்கி போட்டுருவீங்க. உங்கள் கண்ட்ரோல் இல்லாத உடல் எடைக்கும் நாள் முழுக்க இருக்கிற சோர்வுக்கும் பல வியாதிகளுக்கு காரணம் நீங்கள் தெரியாமல் சாப்பிட்ற இந்த கெமிக்கல் கலவைகளாக கூட இருக்கலாம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் கடைகளில் அழகாக அடுக்கி வச்சிருக்கிற எந்தெந்த உணவுகள் நம்ம உடம்புக்குள்ளே ரகசியமாக புகுந்து உடல் எடையை கூட்டுது, அதில் ஒளிஞ்சிருக்கிற ஆபத்துகள் என்னென்னன்றதை விலாவாரியாக பார்க்கலாம். வாங்க அந்த ஷாக்கிங் லிஸ்ட்டை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த உணவுகள் ஏன் இவ்வளவு ஆபத்தானது நாம் புரிஞ்சுக்கணும். இதுக்கு மூணே மூணு முக்கிய காரணங்கள் தான் இருக்குது. ஒன்று, வெறும் கலோரிகள். இந்த உணவுகளில் கலோரிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன், வைட்டமின்கள், நார்ச்சத்து மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எதுவுமே இருக்காது. இதனால் வயிறு நிறைஞ்ச மாதிரியே இருக்கும், திரும்ப திரும்ப சாப்பிட தோணும். இது உடல் எடை அதிகரிக்க வழிவகுக்கும். ரெண்டாவது, டிரான்ஸ் கொழுப்புகள். உணவுகள் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்க ஹைட்ரஜனேற்றம் செய்யப்பட்ட எண்ணெய்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த டிரான்ஸ் கொழுப்புகள் நம்ம உடம்புல இருக்கிற நல்ல கொழுப்பை குறைச்சி கெட்ட கொழுப்பை அதிகமாக்கி இதய நோய்கள், பக்கவாதம், உடல் பருமன் எல்லாவற்றுக்கும் முக்கிய காரணமாக அமையுது. மூணாவது, இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை. பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இருக்கிற அதிகமான சர்க்கரையும் மைதா மாதிரியான மாவு சத்தும் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை டக்குன்னு ஏற்றிவிடும். இதை சமாளிக்க நம்ம கணையம் நிறைய இன்சுலினை சுரக்க வேண்டியது இருக்கும். நாள் ஆக ஆக கணையம் பலவீனமாக தொடங்கும். இந்த நிலை சர்க்கரை வியாதிக்கு முதல் படி மட்டுமல்ல, உடம்புல கொழுப்பு சேர்றதை வேகப்படுத்துகிற ஒரு முக்கியமான காரணியும் கூட. இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த உணவுகளோட பட்டியலை பார்க்கலாம். உங்கள் கிச்சனில் ஒளிஞ்சிருக்கிற ஒன்பது எதிரிகள். நம்பர் ஒன், இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மற்றும் கப் நூடுல்ஸ். ரெண்டே நிமிஷத்தில் ரெடி. இந்த ஒரு வார்த்தைக்காகவே கோடிக்கணக்கான பேர் இதை வாங்குறாங்க. ஆனால் இந்த ரெண்டு நிமிஷ சுவைக்காக நீங்கள் கொடுக்கும் விலை ரொம்ப அதிகம். இன்ஸ்டன்ட் நூடுல்ஸில் பெரும்பாலும் சுத்திகரிக்கப்பட்ட மைதா மாவில் தான் செய்யப்படுகிறது. இதில் நார்ச்சத்து மிகவும் குறைவு. சுவையை அதிகப்படுத்தவும் சீக்கிரம் கெட்டுப்போகாமல் இருக்கவும் இது எண்ணெயில் பொரித்து உலர வைக்கப்படுகிறது. இதைவிட கவனிக்க வேண்டிய விஷயம், இது கூட வர்ற மசாலா பாக்கெட். அதில் சுவைக்காக சேர்க்கப்படுகிற மோனோசோடியம் குளுக்கோமேட் எம்எஸ்ஜி சிலருக்கு அலர்ஜி ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான உணவுகளை திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டும். அதில் இருக்கிற அதிகமான சோடியம் உயர் ரத்த அழுத்தையும் சிறுநீரகங்களுக்கு அதிக விலையும் கொடுக்கும். எதிரி நம்பர் இரண்டு, பேக்கரி பிஸ்கட்கள் மற்றும் குக்கீஸ்கள்.
டீ கூட பிஸ்கட் சாப்பிட்றது நம்மள பலரோட தவிர்க்க முடியாத பழக்கம். ஆனால் நம்ம சாப்பிட்ற பெரும்பாலான பிஸ்கட்கள் மைதா, சர்க்கரை மற்றும் ஹைட்ரஜனேற்றம் செய்யப்பட்ட தாவர எண்ணெய்களோட, அதாவது வனஸ்பதி கலவைதான். இதில் உடம்புக்கு கெடுதல் செய்யக்கூடிய டிரான்ஸ் கொழுப்புகள் இருக்கலாம். அதனால் பேக்கெட் வாங்குறதுக்கு முன்னாடி ஹைட்ரஜனேட்டட் ஆயில் இருக்கான்னு செக் பண்ணுறது நல்லது. சுகர் ஃப்ரீ பிஸ்கட்டில் சர்க்கரைக்கு பதிலாக சேர்க்கப்படுற செயற்கை இனிப்பூட்டிகளோட நீண்டகால லைஃப்காக இன்னும் ஆய்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. எதிரி மூன்று, உருளைக்கிழங்கு சிப்ஸ் மற்றும் பிற பொரித்த ஸ்நாக்ஸ். ஒரு பேக்கெட் சிப்ஸில் இருக்கிறது சில மெலிசான உருளைக்கிழங்கு துண்டுங்க மட்டும் இல்லைங்க. உருளைக்கிழங்கு மாதிரி ஸ்டார்ச் அதிகமான பொருட்களை ரொம்ப நேரத்துக்கு அதிக வெப்பத்தில் பொரிக்கும் போது அரிக்லமைடு என்ற வேதிப்பொருட்கள் உருவாகிறது. இது உடல் நலத்துக்கு உகந்தது அல்ல. இதில் சேர்க்கப்படுற உப்பு நம்மளை அறியாமலேயே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு சாப்பிட வைக்கும். இது உடல் பருமனை மட்டுமல்ல, பிபியையும் சீக்கிரமாக ஏற்றிவிடும். எதிரி நான்கு, காலை உணவு தானியங்கள், பிரேக்ஃபாஸ்ட் சீரியல்ஸ். ஆரோக்கியமான காலை உணவுன்ட்டு குயிக்காக சேர்க்கிற சர்க்கரை சேர்த்த பல கார்ன்ஃப்ளேக்ஸ்கள் உண்மையில் சர்க்கரை பாகில் முக்கி எடுத்த மாவு பொருட்கள் மாதிரி தான். இதில் நார்ச்சத்து குறைவாகவும் சர்க்கரை ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. காலையில் இவ்வளோ சர்க்கரை சாப்பிடும்போது அது இரத்த சர்க்கரை அளவை டக்குன்னு ஏற்றி குறைவான நேரத்திலேயே மறுபடியும் பசியை சோர்வை உண்டாக்கிவிடும். எதிரி நம்பர் ஐந்து, பேக்கேஜ் செய்யப்பட்ட பழச்சாறுகள், package fruit juices. Hundred percent நேச்சுரல்னு லேபிளில் எழுதியிருந்தாலும் கடைகளில் விற்கிற பெரும்பாலான பழச்சாறுகளில் பழத்தோட சத்தை விட சர்க்கரை தான் ஜாஸ்தி. பழத்திலிருந்து சாறு பிழிஞ்சி அதை பேக் செய்கிற ப்ராசஸில் முக்கியமான நார்ச்சத்தெல்லாம் காணாமல் போயிடுது. நார்ச்சத்து இல்லாதனால அதில் இருக்கிற சர்க்கரை வேகமாக ரத்தத்தில் கலந்து உடல் பருமனுக்கு வழிவகுக்குது. பல பழச்சாறுகள் செயற்கை சுவையூட்டிகளும் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் சேர்க்கப்படுகிறது. எதிரி எண் ஆறு, குளிர்பானங்கள் மற்றும் சோடா. இதை திரவ சர்க்கரைன்னு சொல்கிறது தான் சரி. ஒரு பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸில் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து டீஸ்பூன் சர்க்கரை இருக்குது. இது வெறும் கலோரிகளை தவிர உடம்புக்கு தேவையான வேறு எந்த ஊட்டச்சத்தையும் கொடுக்கறதில்ல. டயட் சோடாக்களில் இருக்கிற செயற்கை இனிப்பூட்டிகள் நம்ம மூளையை குழப்பி இனிப்பு மேலே இருக்கிற ஆசையை இன்னும் அதிகப்படுத்தக்கூடும்னு சில ஆய்வுகள் சொல்லுது. இது வரைக்கும் நாம் பார்த்த உணவுகளில் எதை நீங்கள் இல்லைன்னு கொஞ்சம் யோசித்து கீழே கமெண்ட்டில் நேர்மையாக சொல்லுங்கள். நம்ம ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் கற்றுக்கலாம். அடுத்து எதிரி நம்பர் ஏழு, உறைந்த மற்றும் பதப்படுத்த இறைச்சி, frozen and processed meat. Sausage, salami, bacon மாதிரியான ப பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளை உலக சுகாதார நிறுவனம் WHO group one புற்றுநோய் காரணின்னு வகைப்படுத்தியிருக்கு. அதாவது இந்த உணவுகள் குடல் புற்றுநோயை உண்டாக்கலாம் என உறுதியாக ஆதாரமுடன் உள்ளது. எதிரி எண் எட்டு, பேக்கரி கேக் மற்றும் பேஸ்ட்ரிகள். விசேஷ நாளில் கேக் வெட்டுறது ஒரு வழக்கமாயிடுச்சு. ஆனால் பேக்கரியில் கிடைக்கிற பெரும்பாலான கேக்குகள் மைதா, வெள்ளை சர்க்கரை மற்றும் தரம் குறைவான கொழுப்புகளால் தான் செய்யப்படுகிறது. இது மேலே பூசுகிற க்ரீம் பெரும்பாலும் ஹைட்ரஜனேற்றம் செய்யப்பட்ட கொழுப்புகள் தான். ஒரு சின்ன துண்டு கேக்கில் ஒரு வேளை உணவுக்கு சமமான கலோரிகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த ஊட்டச்சத்தும் கிடையாது. எதிரி எண் ஒன்பது, ரெடி டு ஈட் உணவுகள்.
பரோட்டா, தால் மக்கானி, ஷாஹி பன்னீர்னு இன்றைக்கி நூற்றுக்கணக்கான உணவுகள் பேக்கெட்டில் கிடைக்கிது. அவசரத்துக்கு இது ஒரு வர மாதிரி தோணலாம். ஆனால் இந்த உணவுகள் பல மாதம் கெட்டு போகாமல் இருக்க அதிகமாக சோடியம் மற்றும் சுவையூட்டிகள் சேர்க்கிறாங்க. தொடர்ந்து இதை சாப்பிட்றது செரிமான உறுப்புகளை பாதிக்கும். கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு அதிக சுமையை கொடுத்து காலப்போக்கில் உடல் பருமனுக்கும் வழிவகுக்கும். இவ்வளவு ஆபத்துகளை பற்றி பேசினதும் அப்புறம் எதைத்தான் சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும். தீர்வு ரொம்ப சிம்பிள், நம்ம பாரம்பரியத்தில் இருக்குது. முதலாவது, முழு உணவுக்கு மாறுங்கள். பேக்கெட் உணவுகளை தவிர்த்து விட்டு காய்கறிகள், பழங்கள், முழு தானியங்கள், பருப்பு வகைகள்னு இயற்கையாக கிடைக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. சிப்ஸுக்கு பதிலாக வறுத்த கொண்டைக்கடலை இல்லைன்னா ஒரு கைப்பிடி பாதாம், முந்திரி மாதிரி நட்ஸுகளை சாப்பிடலாம். ரெண்டாவது, பாரம்பரியமே சிறந்தது. கார்ன்ஃப்ளேக்ஸுக்கு பதிலாக கம்பு, கேழ்வரகு, சோளம் மாதிரியான சிறுதானியங்களை செஞ்ச கஞ்சி இல்லைன்னா கூழ் ஒரு சிறந்த காலை உணவு. பிஸ்கட்டுக்கு பதிலாக வீட்டில் செஞ்ச எள்ளுருண்டை, கடலை மிட்டாய் நல்லது. மூன்றாவது, லேபிள்களை படிக்க கற்றுக்குங்க. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி இருக்கிற லேபிளை இன்க்ரீடியன்ஸ் படிக்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க. அதில் hydrogenated oil, high fructose corn syrup, நிறைய இ சீரிஸ் நம்பர்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள் இருந்தால் தயவு செஞ்சு அதை அந்த இடத்துல வச்சுடுங்க. நான்காவது, குளிர்பானம், பேக்கெட் ஜூஸ்கள் பதிலாக தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிங்க. இளநீர், மோர் இதெல்லாம் சூப்பரான மாற்று வழிகள். ஐந்தாவது, உடல் உழைப்பு முக்கியம். நல்ல சாப்பாடு பழக்கத்தோட தினமும் குறைஞ்சது முப்பது நிமிஷம் வாக்கிங் இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச உடற்பயிற்சி செஞ்சால் அது மெட்டபாலிசை அதிகப்படுத்தி எடையை கட்டுப்பாட்டில் வைக்க உதவும். நண்பர்களே, உடல் பருமன் என்பது ஒரே நாளில் வர்றது இல்லை. அது நாம் தெரியாமல் தினமும் செய்கிற சின்ன சின்ன தவறுகளோட விளைவுகள் தான். இன்றைக்கி நாம் பார்த்த இந்த பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகள் சுவை, வசதின்ற பெயரில் நம்ம ஆரோக்கியத்தை மெதுவாக அரிச்சிக்கிட்டே இருக்குது. விழிப்புணர்வாக இருக்கிறது தான் ஆரோக்கியமான வாழ்க்கையோட முதல் படி. இந்த பதிவில் உள்ள தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா இந்த பதிவை அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஷேர் தான், ஆனால் ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இது மாதிரி இன்னும் நிறைய health tips தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இயற்கையை நம்புங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். மற்றும் ஒரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.